வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் கொஞ்சம் ஆழமானது. மனுஷனோட முதல் தோல்விக்கு பிறகு நிஜமாவே என்னதான் ஆச்சு? அது வெறும் ஒரு சின்ன தப்புதானா, இல்ல அதோட விளைவுகள் நாம நினைக்கிறத விட ரொம்ப ஆழமானதா? வாங்க, ஒரு மூல ஆதாரம் இத பத்தி என்ன சொல்லுதுன்னு விரிவாக பார்க்கலாம். சரி, இப்ப நாம நேரடியா விஷயத்துக்குள்ள போயிடலாம். நம்மகிட்ட இருக்கிற இந்த மூல ஆதாரம் ஒரு ரொம்ப கடுமையான அறிவிப்போட தான் ஆரம்பிக்குது. பாருங்க, இது வெறும் ஒரு தண்டனை மாதிரி மேலோட்டமா சொல்லப்படல. அதுக்கு பதிலா இந்த உலகத்தோட அடிப்படை இயல்பே மாறிப்போன ஒரு பெரிய திருப்புமுனையா இத முன்வைக்குது. இந்த சிக்கலான விஷயத்த நம்ம சுலபமா புரிஞ்சுக்க இத நாலு பகுதிகளா பிரிச்சிருக்கேன். முதல்ல தோல்வியும் சபிக்கப்பட்ட நிலமும். அடுத்து நமக்குள்ள நடக்கிற உள் யுத்தம், அதாவது இரண்டு விதிகளை பத்தி பாப்போம். மூணாவதா இதுக்கு ஒரே வழி என்ன, ஆவியின் கனி அப்படின்னா என்னன்னு பாப்போம். கடைசியா இது ஒரு தொடர்ச்சியான தேர்வுங்கிறத பத்தி பேசி முடிக்கலாம். சரி, நம்மளோட முதல் பகுதிக்குள்ள போகலாம். தோல்வியும் சபிக்கப்பட்ட நிலமும். இங்க நாம கவனிக்க வேண்டியது என்னன்னா, அந்த தோல்வியோட விளைவு வெறும் தண்டனையோட நின்னுடல, அது இந்த உலகத்தோட தன்மையே மாத்திடுச்சுன்னு நம்ம மூலம் சொல்லுது.
பாருங்க, இந்த மூலம் என்ன சொல்லுதுன்னா, நிலம் சபிக்கப்பட்டதுங்கிறது வெறும் வார்த்தை இல்ல, அது ஒரு ஆழமான ஆன்மீக பிரச்சனையோட வெளிப்பாடு. அதாவது முன்னாடி பூமி தானா எல்லாத்தையும் கொடுத்துட்டு இருந்துச்சு. ஆனா இப்போ அது முள்ளையும் குறுக்கியும் தான் கொடுக்குது. அதிலிருந்து ஏதாவது நமக்கு வேணும்னா நாம ரொம்ப கஷ்டப்பட்டு வருத்தப்பட்டு உழைக்க வேண்டியிருக்கு.
இங்கதான் ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் வருது. நம்ம மூலம் என்ன பண்ணுதுன்னா, வெளியில இருக்கிற இந்த சபிக்கப்பட்ட நிலத்தை நமக்குள்ள இருக்கிற இருதயத்தோட ஒப்பிடுது. யோசிச்சு பாருங்க, ஒரு வயல் எப்படி தானா முள்ளையும் தேவையில்லாத செடிகளையும் வளர்க்குதோ, அதே மாதிரி மனுஷனோட இருதயமும் ஒரு கட்டத்துல தானாதே தீய எண்ணங்களையும் செயல்களையும் உருவாக்குற ஒரு இடமா மாறிடுச்சுன்னு சொல்லுது. இது ஒரு சக்தி வாய்ந்த உருவகம் இல்லையா?
சரி, வெளியில நிலம் சப்பிக்கப்பட்டுடுச்சு, உள்ள இருதயம் ஒரு வயல் மாதிரி ஆயிடுச்சு. இது அடுத்ததா எங்க கொண்டு போகுது? நமக்குள்ளேயே ஒரு முடிவில்லாத யுத்தத்துக்கு. நம்ம மூலம் இது நமக்குள்ளேயே இருக்கிற ரெண்டு சட்டங்களுக்கு நடுவுல நடக்கிற ஒரு பெரிய போர்னு சொல்லுது.
இந்த வரிகளை பாருங்க. இது நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பரிச்சயமான ஒரு உணர்வு தான். நல்லது செய்யணும்னு நினைப்போம், ஆனா கடைசில செய்யக்கூடாத கெட்டதை செஞ்சுட்டு நிப்போம். இந்த மாதிரி ஒரு போராட்டம் நம்ம எல்லாருக்குள்ளேயும் இருக்குதானே? நம்ம மனசு ஒன்னு சொல்லும், ஆனா நம்ம செயல்கள் வேறொன்றா இருக்கும்.
அப்போ இயல்பாவே ஒரு கேள்வி எழும்புது, ஏன் ஏன் நல்லது செய்யறது இவ்ளோ கஷ்டமா இருக்கு? நம்ம மனசுக்குள்ள நல்லது செய்யணும்னு ஆசை இருந்தாலும் ஏன் நாம அடிக்கடி தப்பான வழியில போறோம்? இதுக்கு என்னதான் காரணம்?
இதுக்கு நம்ம மூலம் சொல்ற பதில் இதுதான். நமக்குள்ளேயே ரெண்டு சக்திகள் சண்டை போட்டுட்டு இருக்கு. ஒன்னு மனதின் விதி, அது கடவுளோட சட்டத்தை விரும்புது, நல்லது செய்ய தூண்டுது. இன்னொன்னு பாவத்தின் விதி, அது நம்ம மனசுக்கு எதிரா போர் செஞ்சு நம்மள தப்பான பாதைக்கே இழுத்துட்டு போகுது. இது ஒரு கயிறு இழுக்கிற போட்டி மாதிரி. ஒரு பக்கம் நன்மை இழுக்குது, இன்னொரு பக்கம் தீமை இழுக்குது.
இந்த உள்நாட்டுப் போரோட விளைவு என்ன? விரக்தி, கையேறு நிலை. இந்த வசனத்துல வர்ற மாதிரி, ஐயோ நான் எவ்ளோ நிர்பந்தமான மனுஷன், இந்த மரணத்துக்கு ஏதுவான சரீரத்திலிருந்து யார் என்ன காப்பாத்துவான்னு ஒரு புலம்பல் தான் மிஞ்சும். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, இந்த சண்டையில நம்ம தனியா ஜெயிக்கிறது சாத்தியமே இல்லைங்கிறது தான்.
அப்போ மனுஷ முயற்சியால ஜெயிக்க முடியாதுன்னா வேற என்னதான் வழி? நம்பிக்கையே இல்லையா? இருக்கு. இந்த மூலம் இந்த உள் யுத்தத்துக்கான ஒரே ஒரு தீர்வையும் முன்வைக்குது. அது என்னன்னு பாப்போம்.
இங்க ஒரு முக்கியமான விஷயத்த இந்த மூலம் சொல்லுது. படைக்கப்பட்ட எந்த ஒரு ஜீவனும் தன்னோட சொந்த பலத்தால பாவத்தை ஜெயிக்கவே முடியாது. அதுக்கு தெய்வீக கிருப கண்டிப்பா தேவை. அப்ப முதல் படி என்ன தெரியுமா? என்னால தனியா முடியாதுன்னு நம்மளோட இயலாமைய ஒப்புக்கிறது தான்.
அப்போ கனி கொடுக்கிற அந்த பாதைக்கு மூணு படிகள் இருக்கு. படி ஒன்னு, நம்ம மாம்சம் சபிக்கப்பட்டது, அதால தானா நல்லது செய்ய முடியாதுன்னு ஒத்துக்கிறது. படி ரெண்டு, பரிசுத்த ஆவிய நமக்குள்ள வர சொல்லி அழைக்கிறது. படி மூணு, இதுதான் ரொம்ப முக்கியம், நம்ம மாம்சத்தோட ஆசைகளுக்கு இடம் கொடுக்காம அந்த ஆவிய பின்பற்றணும்னு ஒரு தீவிரமான முடிவு எடுக்கிறது. இது ஒரு செயல்முறை. இப்படி ஆவியை பின்பற்றும் போது நம்ம இருதயமாகிய வயல்ல என்ன விளையுது? முள்ளும் குறுக்கும் இல்ல. அதுக்கு பதிலா அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம், இப்படிப்பட்ட அழகான கனிகள் விளையும்னு சொல்லப்படுது. சபிக்கப்பட்ட ஒரு நிலம் ஒரு அழகான கனிகள் நிறைந்த தோட்டமா மாறுற மாதிரி தான் இது. ஆனா இங்க ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. இது ஏதோ ஒரு நாள்ல செஞ்சு முடிச்சிடுற விஷயம் இல்ல. இது ஒரு தொடர்ச்சியான தேர்வு. நம்ம இருதயத்தை ஒவ்வொரு நாளும் பண்படுத்துற மாதிரி. பாருங்க, நம்ம முன்னாடி ரெண்டு பாதை இருக்கு. ஒன்னு, மாம்சத்தோட ஆசைகளை பின்பற்றுறது. அது சபிக்கப்பட்ட இயல்போட பாதை. அதுல போனா முள்ளும் குறுக்கும் தான், அதாவது பாவம்தான் விளையும். அதோட முடிவு தள்ளப்படுதல். இன்னொரு பாதை ஆவிய பின்பற்றுறது. அது தெய்வீக கிருபையோட பாதை. அதுல ஆவியின் கனி விளையும். அதோட முடிவு ஆசிர்வாதம். ரொம்ப தெளிவா இருக்கு இல்லையா?
ஆக இதுல இருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான செய்தி என்னன்னா, இந்த தேர்வு ஒரு தொடர்ச்சியான விஷயம். நாம ஆவியை பின்பற்றவும் முடிவு செய்யலாம், இல்ல புறக்கணிக்கவும் செய்யலாம். ஆனா தொடர்ந்து புறக்கணிச்சா அந்த ஆவி நம்மள விட்டு போயிடும்னு இந்த மூலம் சொல்லுது. அதனால இது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம எடுக்க வேண்டிய ஒரு முடிவு.
இப்போ இந்த முழு விளக்கமும் நம்மள ஒரு முக்கியமான கேள்விகிட்ட கொண்டு வந்து நிறுத்துது. உங்க இருதயமாகிய வயல் இப்போ எதை விளைவிச்சிட்டு இருக்கு? உங்க வாழ்க்கையிலேருந்து வர்றது முள்ளும் குறுக்குமா, இல்ல ஆவியின் கனிகளா? இந்த மூல ஆதாரம் சொல்ற மாதிரி நாம எதை விதைக்கிறோம், எதை அறுவடை செய்யறோங்கிற தேர்வு முழுமையா நம்ம கையில தான் இருக்கு. யோசிச்சு பாருங்க.